இன்றைய நாளுக்குரிய வார்த்தை நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர். இன்றைக்கு வார்த்தையின்படி இந்த வெள்ளி தங்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை தீயில போட்டு அதை சோதித்து அறிவாங்க. அதனுடைய குவாலிட்டி, அதாவது அதனுடைய தரம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, நல்ல தங்கமா இருக்குதா, நல்ல வெள்ளியா இருக்குதா என்பதை தீயில போட்டு தான் அதை சோதிப்பாங்க. அப்போ அதே போலத்தான் இன்றைக்கு இருதயங்களை சோதிக்கும் பொழுதும் நாமும் கூட சில நேரங்களில் இந்த தீயின் வழியாக, அதாவது இந்த கஷ்டத்தின் வழியாக, நெருக்கத்தின் வழியாக நம்ம கடந்து போக நேரிடுவது உண்டு. அப்படி நம்ம கடந்து போகும் பொழுது கர்த்தர் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அந்த சோதனையிலும் கூட கர்த்தர் நம்ம கூட இருப்பார். இன்றைக்கு மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னா முகத்தை பார்ப்பாங்க, ஆனா இருதயங்களை பார்க்கிறவர் கர்த்தர். கர்த்தருக்கு இருதயம்தான் முக்கியம். இந்த உலகத்துல அநேகர் பேசுவாங்க, வாயில் அழகா பேசுவாங்க. பிரதர், நான் உங்களுக்காக என்னுடைய உயிரை கூட கொடுப்பேன். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்கள் அப்படி நடக்கும். வாயில பேசுகிற பேச்சுக்கு தேனிலும் இனிய மதுரமா இருக்கும், ஆனா அந்த இருதயம் கசப்பா இருக்கும். இவனை எப்படியாவது நான் பழி வாங்கணும், இல்லைன்னா இவனுக்கு ஏதாவது நான் கெடுதல் செய்யணும், அப்படிதான் அந்த இருதயம் சிந்திச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா மனிதர்கள் பார்க்கும் பொழுது இந்த மனிதர்கள் ரொம்ப நல்லவங்க, நல்லா அழகா பேசுறாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இருதயத்தை பார்க்கிறவர் கர்த்தர். சில மனிதர்கள் அதிகமா பேச மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய இருதயம் அன்பினால் நிறைந்திருக்கும். மற்றவர்களுக்கு ஒரு கேடுன்னா ஓடி வந்து உதவி செய்வாங்க. இந்த மாதிரி இருதயத்தை தான் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். சில நேரங்களில் அந்த இருதயத்தை கர்த்தர் சோதித்தறிவார். ஏன் சோதிக்கிறார் தெரியுங்களா? இந்த சோதனை நம்முடைய வாழ்க்கையில வருது அப்படி என்றால் நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறோம். கர்த்தர் நம்மை அடுத்த லெவலுக்கு ஆசீர்வதிக்க போறார். கர்த்தர் நம்மை அடுத்த லெவலுக்கு பயன்படுத்த போகிறார். இதுதான் அதனுடைய அடையாளம். இரண்டாவது, நம்மை சாட்சியாக மாற்ற போகிறார். இந்த சோதனையின் வழியாக நம்ம கடந்து வரும் பொழுது அதில் நமக்கு ஒரு வெற்றியை கர்த்தர் கொடுத்து நமக்கு என்ன செய்கிறார்? நம்மை ஒரு சாட்சியாக மாற்றுகிறார். யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது சாத்தான் என்ன சொல்றான்? இவனுக்கு நிறைய ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறீங்க, நிறைய ஆடு, நிறைய கழுதை, நிறைய பொண்ணு, வெள்ளி, நல்ல பிள்ளைங்க, நிறைய பிள்ளைங்களை கொடுத்துருக்கிறீங்க, அதனால அவன் உங்களை நேசிக்கிறான் அப்படி என்று சொல்லி கர்த்தர்கிட்ட சொல்லும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்? நீ சோதிச்சு பாரு, நீ சோதிச்சு பாரு என் பிள்ளைய, என் பிள்ளையுடைய இருதயம் எனக்கு தெரியும், நீ வேணா சோதிச்சு பாரு.
என்ன நடக்கிறது அந்த சோதனையின் முடிவில்? யோபு இரட்டத்தனையான ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்கிறான். இரண்டாவது பார்த்தீங்கன்னா யோபு ஒரு சாட்சியாக மாறுகிறான். பாருங்க, அவன் சகலத்தையும் இழந்து போயிட்டான். எல்லாம் ஊருக்கெல்லாம் தெரியும், சுற்று வட்டாரம் எல்லாருக்கும் தெரியும். யோபு பெரிய செல்வந்தனா இருந்தா சகலத்தையும் இழந்து போயிட்டான்ப்பா. யோபு நல்ல சரீர சுகத்தோடு இருந்தா இன்னைக்கு அவனுடைய சரீரம் நாற்றம் எடுத்து கொண்டிருக்கிறதப்பா. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இன்னும் கொஞ்ச நாள்ல யோபு மரித்து போயிடுவான், அவ்வளவுதான், யோபு கதை முடிஞ்சிருச்சு. இப்படித்தான் சொந்த பந்தங்கள் நினைச்சிருப்பாங்க, சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் அவனை பற்றி இப்படித்தானே நினைச்சிருப்பாங்க. ஆனால் அந்த சோதனையின் முடிவுல பாருங்க, அவன் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்கிறான். சரீரத்தில் நல்ல சுகத்தையும் பலத்தையும் பெற்றுக்கொள்கிறான். யோபு ரோட்டு வழியா நடந்து போகும் பொழுது என்ன நடக்கும்? அவனை ஒரு சாட்சியாக எல்லாரும் பார்ப்பாங்க. பாரு, சாக கிடந்தவனை கர்த்தர் எவ்வளவு பலனை கொடுத்து எழுப்பியிருக்கிறார். இவனுடைய தெய்வம் தான் உண்மையான தெய்வம். பாரு, இவன் சகலத்தையும் இழந்து போனான், ஆனால் இன்னைக்கு எவ்வளவு ஒரு பெரிய ஆசீர்வாதம் அவனுடைய கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவனுடைய கர்த்தர் தான் உண்மையான கர்த்தர். <laughs> எப்படி ஒரு சாட்சியாக கர்த்தர் மாற்றுகிறார் பாருங்க. இந்த காலை வேளையிலும் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, சில நேரங்களில் நாமும் கூட இந்த சோதனையின் பள்ளத்தாக்கின் வழியாக நம்ம நடந்து போகலாம். ஆனால் நடந்து போகும் பொழுதும் கூட கர்த்தர் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க. யோபுடைய வாழ்க்கையில அவனுடைய சரீரம் நாற்றம் எடுத்து அழுகி நாற்றம் எடுக்கிறது. அவன் மரித்து போகக்கூடிய சூழ்நிலையில் தான் அவன் கடந்து போகிறான். ஆனால் அவனுக்கு பலனை கொடுத்து வச்சது யாரு? கர்த்தர். அவனுக்கு ஜீவனை கொடுத்து வச்சது யாரு? கர்த்தர். அந்த சோதனையின் பள்ளத்தாக்கின் வழியாக நம்ம கடந்து போனாலும் ஏசப்பா நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அந்த சோதனையில நமக்கு பலனை கொடுத்து நம்மோடு கூட இருப்பார். அந்த சோதனையின் முடிவில் நம்ம பார்க்கும் பொழுது நம்ம இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தினால நம்மை நிரப்புவார். இன்றைக்கு உங்களை அப்படித்தான் நிரப்ப போகிறார். நீங்களும் கூட இந்த சோதனையின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கலாம். கஷ்டத்தின் வழியாக, நெருக்கத்தின் வழியாக, இல்லைன்னா போராட்டங்கள் வழியாக, குடும்பத்தில் கஷ்டம், பிள்ளைகள்னால கஷ்டம், இப்படி பலவிதமான கஷ்டத்தின் வழியாக நீங்க கடந்து போய் கொண்டிருக்கலாங்க. ஆனால் முடிவிலே நடக்க போவது என்ன? கர்த்தர் உங்களை இரட்டத்தனியாக ஆசீர்வதிக்க போகிறார். உங்களை ஒரு சாட்சியாக மாற்ற போகிறார். நீங்க ரோட்ல நடக்கும் பொழுது, இல்லைன்னா உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில் நீங்க நிற்கும் பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க, இவன் அழிந்து போகக்கூடிய சூழ்நிலையில் உள்ளவன் இன்னைக்கு இவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கிறான், இவனுடைய தெய்வம் ஏசப்பா தான் உண்மையான தெய்வம்னு சொல்லுவாங்க. நீங்களும் சாட்சியாக சொல்லலாம், நான் இவ்வளவு கஷ்டத்தில் இருந்தேன், இன்னைக்கு என்னை கர்த்தர் உயர்த்திருக்கிறார். நான் வியாதியின் மத்தியில் இருந்தேன், கர்த்தர் எனக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். நான் சமாதானம் இல்லாமல் இருந்தேன், கர்த்தர் எனக்கு சமாதானம் கொடுத்திருக்கிறார். நான் சாபத்தீடான வழியில கடந்து போனேன், கர்த்தர் என் சாபத்தை எல்லாம் மாற்றி இருக்கிறார்.
நான் ஒரு பாவியாக இருந்தேன், கர்த்தர் என்னை நீதிமானாக மாற்றியிருக்கிறார், அவருடைய பிள்ளையாக மாற்றியிருக்கிறார். நீங்களும் கூட சாட்சியாக சொல்லலாமே, சொல்லுவீங்களா? ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இருதயங்களை சோதித்தருகிறவரோ கர்த்தர். இந்த நாளிலும் இந்த பிள்ளைகள் கூட சில நேரங்களில் இவர்கள் சோதனை வழியாக கடந்து போகலாம் ஏசப்பா. நீங்க இவர்களை உயர்த்த போகிறதன் அடையாளமாக இந்த சோதனையின் வழியாக கடந்து போக நீங்க இவர்களை அனுமதித்திருக்கிறீங்க சுவாமி. அந்த அனுமதித்திருக்கிற அந்த காலத்திலும் இவர்களுக்கு நல்ல பலனை கொடுங்க சுவாமி. இந்த சோதனையின் முடிவில் இவர்களை இரட்டத்தனையான ஒரு ஆசீர்வாதத்தினால் இவர்களை நிரப்பி இவர்களை சாட்சியாக மாற்றும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன்.